அன்பு தேவனுடைய பிள்ளையில நம்ம மேல வைத்ததான் அன்பு நிமித்தமாக தான் இயேசு தம்முடைய இரத்தத்தையே சிலுவையில் சிந்தினார். அவருடைய இரத்தமானது அன்று அவர் சிலுவையில் சிந்தினதான இரத்தமானது இன்றும் பார்த்தீங்கன்னா அது வல்லமையுள்ள இரத்தமாக காணப்படுகிறது. இன்றும் நமக்கு பார்த்தீங்கன்னா அது பலனுள்ள இரத்தமாக காணப்படுகிறது. இன்றைக்கு பாருங்க, அநேகர் உலகப்பிரகாரமாக அநேகர் அநேக தெய்வங்களை வணங்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா தங்களை தாங்களே காயப்படுத்தி இரத்தத்தை சிந்தியாவது எப்படியாவது தங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா, இல்லாவிட்டால் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குமா என்று பார்த்தீங்கன்னா அநேக காரியங்கள் செய்து கொண்டிருக்காங்க. ஆனால் நம்முடைய தேவன் என்னன்னா அதையெல்லாம் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கல. நான் உமக்காண்டு ரத்தம் சிந்தின பொழுது நீ ஏன் காயப்படுத்தி கொள்ள வேண்டும், நீ உன்னை ஏன் நீ ஏன் வருத்தி கொள்ள வேண்டும்? அதாவது என்னன்னா இந்த காயப்படுத்துறதை பார்த்தீங்கன்னா பிசாசினுடைய காரியங்கள் தான். மார்க் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கதரேனுடைய நாட்டில் வரப்ப ஒருத்தன் க பிரேத கல்லறையில் கல்லறையிலேருந்து பிசாசு பிடிச்சவன் ஒருத்தன் ஆண்டவருக்கு எதிராக வரான். அவன் பாருங்க தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டிருந்தான். அதாவது என்னன்னா அந்த காயம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பெருசாக தெரியாது. காரணம் என்னண்டா அவனுக்குள்ளாக இருக்கிறதான அந்த ஸ்பிரிட்டு நிமித்தமாக அந்த ஸ்பிரிட்டு அவனையும் காயப்படுத்தும், மற்றவர்களையும் காயப்படுத்தும். ஆனால் அந்த காயம் பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியாது. ஏனென்றால் அவனுக்கு அது அந்த ஸ்பிரிட்டு நிமித்தமாக அவன் தன்னைத்தானே பார்த்தீங்கன்னா காயப்படுத்திக் கொள்கிறான். அன்பு தேவனுடைய பிள்ளையில நம்முடைய தேவன் அதையெல்லாம் நம்மிடத்துல எதிர்பார்க்கல. அவர் என்னன்னா அவர் என்னன்னா நம்மிடத்துல என்னன்னா அவர் தம்முடைய இருதயத்தில் நாம் இருக்கிறோமா என்பதை தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. அன்பு தேவனுடைய பிள்ளைய அவர் அன்று சிலுவை சிந்தினதான இரத்தத்தின் நிமித்தமாக நம்முடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டது. அன்று மாத்திரமல்ல, இன்று வரை பார்த்தீங்கன்னா நமக்கு மன்னிப்பு உண்டாகி கொண்டே இருக்கிறது. இன்னும் அவர் மன்னிக்கிற தேவனாகவே இருந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் இன்னும் பார்த்தீங்கன்னா அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு சபையில பார்த்தீங்கன்னா சேர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளை, நம்ம நினைக்கலாம் ஏதோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தாரு ரத்தத்தை சிந்தினார் என்று. அவர் சிலுவையில் ரத்தத்தை சிந்தினது நிமித்தமாக நமக்கு இன்றும் பார்த்தீங்கன்னா ஏழு விதமான ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். முதலாவது ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவங்களை நம்மை பார்த்தீங்கன்னா கழுவி கொண்டே இருக்கிறார். நம்ம எவ்வளோ பாவம் செய்தாலும் அது அவரிடத்துல வந்து நாம் மன்னிப்பு கேட்கும் பொழுது அவர் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவத்தை கழுவுகிற தேவனாக இருக்கார். வெளிப்படுத்த ஒன்னாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மை பார்த்தீங்கன்னா அவர் சமீபமாக்குகிற அந்த ரத்தம் பார்த்தீங்கன்னா அவரோடு நம்மை பார்த்தீங்கன்னா சமீபமாக்கிடுச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா அக்கிரமங்களாலும் பாவங்கள்னாலும் நம்ம மரித்து பாவத்தினாலும் சாபத்தினாலும் மரித்து கிடந்தோம். ஆனால் அவர் சிலுவையில் சிந்தினதான ரத்தத்தின் மூலமாக இப்பொழுது நம்மை பார்த்தீங்கன்னா சமீபமாக்கினது என்று எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்குது. அன்பு தேவனுடைய பிள்ளையில மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா நமக்காக புது உடன்படிக்கைக்குரிய இரத்தமாக அந்த ரத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு காணப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய ரத்தம்னா என்ன ரத்தம்? அது பாருங்க, பானு பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற என்னுடைய புதிய உடன்படிக்கையின் இரத்தமாக இருக்கிறது என்று அவர் சொல்றாரு. அன்பு தேவனுடைய பிள்ளைய, அவர் ரத்தம் சிந்தினது நிமித்தமாக ஒரு புதிய உடன்படிக்கையை உங்களுக்கும் எனக்கும் பாவ மன்னிப்பாகிய உடன்படிக்கையை அவர் நமக்கு உண்டாக்கி இருக்கிறார். அதனால நம்ம எப்படிப்பட்ட பாவங்கள் செய்தாலும் நம்மிடத்தில் தேவன் மன்னிப்பை தான் கேட்கிறார், மன்னிப்பை எதிர்பார்க்கிறாரு. அதாவது நம்ம என்னன்னா அவர்கிட்ட வந்து என்னன்னா நம்ம அறிக்கை பண்ணுகிறோமா என்பதை தான் பார்த்தீங்கன்னா தேவன் எதிர்பார்க்கிற தேவனாக இருக்கிறார். நான்காவதாக பார்த்தீங்கன்னா எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா அந்த இரத்தமானது பார்த்தீங்கன்னா பேசுகின்ற இரத்தமாக காணப்படுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளையில, அதாவது என்னன்னா ஆபேலுடைய ரத்தம் பேசினதை பார்க்கலாம். இவருடைய ரத்தம் பார்த்தீங்கன்னா ஆபேலுடைய ரத்தம் பழி வாங்குவதற்காக பூமியிலிருந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. என்னுடைய ரத்தத்தை குறித்து எவ்வளவு நாட்களாக நீர் என்ன அதை அதை குறித்து நீ நியாயம் தீர்க்க மாட்டீரா என்று ஆபேலுடைய ரத்தம் பேசி கொண்டிருக்கிறது. ஆனால் இயேசுனுடைய ரத்தம் பார்த்தீங்கன்னா நன்மையானவைகளை பேசி கொண்டிருக்கிறது. நமக்கு ஏற்ற தண்டனை கிடைக்காதபடிக்கு நன்மையான காரியங்களை அது பேசி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா எப்படி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இரத்தமானது உங்களையும் என்னையும் பாதுகாக்கிறது. அவர் சின்னதான அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியுடைய ரத்தம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எப்படி அந்த பஸ்கா ஆடு ஆடு அடிக்கப்பட்டு அந்த இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்படும் பொழுது நிலைக்கால்களிலும் நிலை சட்டத்தில் அவங்க தடவுனது நிமித்தமாக சங்கார தூதன் எப்படி அதுக்குள்ள பிரவேசிக்க முடியாதபடி முதற் பலங்கள் எல்லாம் மீட்கப்பட்டது போல இன்றும் பார்த்தீங்கன்னா முதற் பலங்களாகிய தெரிந்து கொள்ளப்பட்டதான உங்களையும் என்னையும் அந்த இரத்தமானது பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வல்லமை உள்ளதாக அது பாதுகாத்து கொண்டிருக்குது. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின்படியாக ஆறாவதாக பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் நமக்கு தைரியம் அளிக்கிற ரத்தமாக காணப்படுகிறது. அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை சின்னது நிமித்தமாக நம்ம பார்த்தீங்கன்னா கிருபாசன தண்டையில வர முடியாம இருந்துச்சு. அதாவது என்னன்னா அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளார வருஷத்துக்கு ஒரு தடவை ஆசாரியன் மாத்திரம்தான் பிரவேசிக்க முடியும். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை சிந்தின ரத்தத்தை நிமித்தமாக அந்த திரைச்சீலை பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழ் வரை ரெண்டாக கிழிந்தது நிமித்தமாக நம்ம பார்த்தீங்கன்னா தைரியமாக பார்த்தீங்கன்னா கிருபாசனத்தின் வரக்கூடியதான நமக்கு தைரியம் அளிக்கக்கூடியதான அந்த இரத்தமாக அது காணப்படுகிறது. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்த பன்னெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்துல அந்த இரத்தமானது இன்றும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஜெயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைய அந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தினதான இரத்தத்தை நிமித்தமாக பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார்.